பிரம்மாண்டமான இராணுவ பலம், அசாத்தியமான பொருளாதார பலம் கொண்ட உலகின் ஒற்றை வல்லரசு அமெரிக்கா. அரபு நாடுகளில் எவ்வளவு கச்சா எண்ணெய் உற்பத்தி செய்ய வேண்டும், பொலிவியாவில் யார் ஆட்சி செய்ய வேண்டும், கியூபாவோடு யார் நட்பு பாராட்ட வேண்டும், ஆப்பிரிக்க நாடுகளுக்கு உலக வங்கி எவ்வளவு நிதியளிக்க வேண்டும், ஈரானிடமிருந்து இந்தியா பெட்ரோல் வாங்கலாமா வேண்டாமா என்று எல்லாவற்றையும் தீர்மானித்து வந்தது அமெரிக்கா. இன்று அந்த அமெரிக்கா காணாமல் போய்க் கொண்டிருக்கிறது. உலக இயக்கத்தை தீர்மானித்து வந்த அமெரிக்காவை இன்று துவம்சம் செய்து கொண்டிருக்கிறது கொரோனா வைரஸ். இந்துகுஷ் மலைத்தொடரில் பதுங்கியுள்ள தீவிரவாதிகளை ஆளில்லா விமானங்களைக் கொண்டே தேடி தேடி வேட்டையாட முடிந்த அமெரிக்காவால் சொந்த நாட்டில் லட்சக்கணக்கில் மக்கள் பாதிக்கப்பட்டும் கொத்து கொத்தாக செத்து மடிந்து கொண்டிருப்பதையும் தடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது. எங்கோ இருக்கும் ஈரானிய தளபதியை உட்கார்ந்த இடத்திலிருந்து கொண்டே ஏவுகணை அனுப்பி கொல்ல முடிந்த அமெரிக்காவால் தன் நாட்டில் தீவிரமாக பரவி வரும் நுண்ணுயிரியான வைரஸை அழிக்க முடியவில்லை. உலக மக்களின் கனவு தேசம், புதிதாய் அரசியலுக்கு வருபவர்களின் ஆதர்ச மாடல் அமெரிக்காவால் ஏன் கொரோனாவை கட்டுப்படுத்த முடியவில்லை? ஏன் ஒரு முழுமையான ஊரடங்கை பிறப்பிக்க முடியவில்லை? அறிவியலின் உச்சமாக காட்டிக்கொள்ளும் அமெரிக்காவால் ஏன் கொரோனாவிற்கு எதிராக ஒரு மருந்தை, ஒரு தடுப்பூசியை கண்டறிய முடியவில்லை? ஏனென்றால் அதுதான் அமெரிக்க சிஸ்டம். ட்ரம்பின் கைகளில் அமெரிக்காவின் ரத்தம் படிந்திருக்கிறது. உலக வல்லரசு நிலையை அமெரிக்கா இழந்து வருகிறது. அமெரிக்காவை பார்த்து உலகமே பரிதாபப்படும் நிலை ஏற்பட்டுவிட்டது என மேற்கத்திய பத்திரிகைகளே தொடர்ந்து எழுதி வருகின்றன. 2019ஆம் ஆண்டு டிசம்பரில் சீனாவின் ஊஹான் நகரில் பரவியிருந்த கொரோனா வைரஸ் 2020ஆம் ஆண்டு ஜனவரி 2வது வாரத்தில் சர்வதேச விமான நிலையங்களின் வாயிலாக மெல்ல மெல்ல உலக நாடுகளுக்குள் ஊடுருவத் தொடங்கியது. கடந்த ஜனவரி 20ஆம் தேதி ஊகான் நகரில் உள்ள தனது குடும்பத்தை சந்தித்துவிட்டு 35 வயது இளைஞர் ஒருவர் வாஷிங்டன் நகருக்கு திரும்பியிருந்தார். அமெரிக்காவில் முதல் கொரோனா தொற்று அவருக்குத்தான் உறுதி செய்யப்பட்டது. அப்போதே சுதாரித்திருக்க வேண்டிய அமெரிக்கா கோட்டை விட்டது. அதனால் அடுத்த 2 மாதங்களில் கொரோனாவின் ருத்ர தாண்டவத்தில் சிக்கி சின்னா பின்னமாகியது அமெரிக்கா. ஜனவரி 22ஆம் தேதி பேசிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், கொரோனா வைரஸால் பாதிக்கப்படாமல் இருக்க அமெரிக்காவை முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறோம். சீனாவிலிருந்து வந்த ஒருவருக்கு கொரோனா உறுதி செய்யப்பட்டுள்ளது, அதனால் பாதிப்பு ஏற்படாது என அமெரிக்க மக்களுக்கு நம்பிக்கை அளித்தார்.
சாதாரணமாகவே அமெரிக்க விமான நிலையங்களில் மிகுந்த கட்டுப்பாடுகள் இருக்கும். இந்திய குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமையே அவமரியாதை செய்யும் அளவிற்கு பாதுகாப்பு என்ற பெயரில் மிக கடுமையான கட்டுப்பாடுகள் இருக்கும். ஆனால் அந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் சாமானிய மக்களை காப்பாற்ற அல்ல என்பதைத்தான் கொரோனா உணர்த்தியிருக்கிறது. துப்பாக்கி இருக்கிறதா என்று பரிசோதித்தவர்கள் கொரோனா இருக்கிறதா என்று பார்க்க தவறினார்கள். துப்பாக்கிகளும் தோட்டாக்களும் மட்டுமே தங்களை அழிக்கும் ஆயுதங்களாக பார்த்தது எவ்வளவு பெரிய தவறு என்றும், இயற்கை எவ்வளவு வலிமையானது என்றும் அமெரிக்கர்களுக்கு உணர்த்தியிருக்கிறது கொரோனா வைரஸ். எந்த தீவிரவாதியும் உள்ளே நுழைய முடியாத பாதுகாப்பு கொண்ட அமெரிக்காவால் அகதிகள் உள்ளே நுழைந்துவிடக்கூடாது என்று எல்லையில் பெருஞ்சுவர் கட்டும் அமெரிக்காவால் கொரோனா அமெரிக்காவிற்குள் நுழைவதையும் தடுத்திருக்க முடியும். அமெரிக்கா சரியான நடவடிக்கை எடுத்திருந்தால் கொரோனா பாதித்தவர்கள் அமெரிக்க விமான நிலையங்களையே தாண்டி இருக்க முடியாது. ஆனால் லாபத்திற்காகவும் பிற நாடுகளை கட்டுப்பாட்டிற்குள் வைக்கவும் தொலைநோக்கு பார்வையோடு செயல்படும் அமெரிக்காவால் கொரோனாவை தடுக்க சரியான நேரத்தில் சர்வதேச விமான நிலையங்களை மூட முடியாமல் போய்விட்டது. அப்படி மூடியிருந்தால் நிச்சயம் கொரோனாவை தடுத்திருக்கலாம். ஆனால் விமான நிறுவனங்களுக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டிருக்கும். அதை அமெரிக்க நிர்வாகம் விரும்பவில்லை. சரி, கொரோனா அமெரிக்காவிற்குள் நுழைந்து விட்டது. அது தீவிரமாக பரவாமல் தடுக்க வேண்டும் என்ற நிலை. ஆனால் கொரோனா பரவிய பின்பும் கூட அதை பற்றி கவலை கொள்ள ஏதுமில்லை, எல்லாம் கட்டுக்குள் இருக்கிறது என்றார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். அமெரிக்காவில் முதல் கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்ட அதே காலகட்டத்தில்தான் வேறு பல நாடுகளிலும் கூட தொற்று உறுதி செய்யப்பட்டிருந்தது. பசிபிக் கடலுக்கு அப்பால் இருக்கும் தென்கொரியாவிலும் அப்போதுதான் கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டது. அமெரிக்காவின் நிழலில் வாழும் ஒரு சின்னஞ்சிறு நாடுதான் தென்கொரியா. ஆனால் தென்கொரிய அரசு உடனடியாக 20 தனியார் மருத்துவ நிறுவனங்களை ஒருங்கிணைத்தது. கொரோனா மனிதர்களிடமிருந்து மனிதர்களுக்கு மிக வேகமாக பரவுகிறது என்பதால் மிக தீவிரமாக பரிசோதனைகளை மேற்கொண்டது. 100 பேருக்கு கொரோனா உறுதி செய்யப்படும் முன்பே 3,50,000க்கும் மேற்பட்டவர்களுக்கு பரிசோதனை நடத்தப்பட்டது. நோய் அறிகுறி இருந்தவர்கள் உடனடியாக தனிமைப்படுத்தப்பட்டனர். இதனால் சரியான நேரத்தில் கொரோனாவை கட்டுக்குள் கொண்டு வந்தது தென்கொரியா.
சின்னஞ்சிறு நாடான தென்கொரியா கொரோனா பரவிவிடக் கூடாது என்று எடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை காட்டிலும் தென்கொரியாவை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கும் பெரிய நாடான அமெரிக்கா கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் பிப்ரவரி வரை பரிசோதனைகளை கூட மிக குறைவாகவே செய்து வந்தது அமெரிக்கா. பிப்ரவரி மாத இறுதியில் இத்தாலியில் முழு ஊரடங்கு அமல்படுத்தப்பட்ட பின்பும் கூட கொத்து கொத்தாக அங்கு மக்கள் செத்து மடிந்து கொண்டிருப்பதை பார்த்த பின்பும் கூட அமெரிக்காவிற்கு கொரோனாவால் பெரிய அச்சுறுத்தல் எதுவும் இல்லை என ட்ரம்ப் மீண்டும் மீண்டும் கூறி வந்தார். 30 கோடிக்கும் அதிகமான மக்களை காப்பாற்றப் போகிற அதிபர் என்ற பொறுப்பு இருந்தும் இது ஒரு சாதாரண காய்ச்சல்தான் என்றார் ட்ரம்ப். நாளுக்கு நாள் நிலைமை மோசமாகிக் கொண்டே சென்றது. கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 100, 1000, 10,000 என ஒவ்வொரு நாளும் வேகமாக அதிகரித்தது. கொரோனாவால் உயிரிழப்புகளும் தொடர்ந்து அதிகரித்து வந்தன. ஒரு கட்டத்தில் பல்வேறு செய்தி நிறுவனங்களின் வெள்ளை மாளிகை செய்தியாளர்களே இது குறித்த கேள்விகளை முன்வைக்க ஆரம்பித்தனர். அதற்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனையில்லை என்றே சொல்லி வந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒரு கட்டத்தில் கேள்வி எழுப்பும் செய்தியாளர்களை வசைபாட ஆரம்பித்தார். CNN நிருபர் ஜிம் அகோஸ்டா, எல்லாம் கட்டுக்குள் தான் உள்ளது என்கிறீர்கள், ஆனா தொடர்ந்து பரவிக்கிட்டே இருக்கே, என்னதான் செய்துட்டு இருக்கீங்க என்று கேட்க, உங்கள் கருத்துக்களை வெள்ளையின மக்கள் கேட்கப் போவது இல்லை, CNNஐ வெள்ளையின மக்கள் பார்க்கப் போவதும் இல்லை என்று பதிலளித்து அதிர வைத்தார் டொனால்ட் ட்ரம்ப். சில நாட்களுக்கு முன்பு மீண்டும் கேள்வி எழுப்பிய ஜிம் அகோஸ்டா, PPE, mask உள்ளிட்ட முக்கியமான மருத்துவ பொருட்களுக்கு பற்றாக்குறையாக உள்ளதை சுட்டிக்காட்டிய போது, எல்லாம் இருக்கிறது, உங்கள் கேள்வியே தவறு என்றார் டொனால்ட் ட்ரம்ப். CBS நிருபர் பவுலா ரீட் கொரோனாவை கட்டுப்படுத்த பிப்ரவரி முழுக்க என்னதான் செய்தீங்க என கேட்க ட்ரம்ப் நிறைய செய்தோம் என்று கோபமாக பதிலளித்தார். மார்ச் மாத இறுதியில் NBC தொலைக்காட்சியின் பீட்டர் அலெக்சாண்டர் ட்ரம்பை நோக்கி, 200 பேருக்கு மேல் இறந்துட்டாங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க என கேட்டதற்கு you are a terrible reporter என கடும் கோபமாக பதிலளித்தார் ட்ரம்ப். NBCயையும் பீட்டரையும் பொறிந்து தள்ளிவிட்டார். இப்படி அக்கறையோடு கேள்வி எழுப்பிய நிருபர்களையும் அவர்கள் பணிபுரியும் செய்தி தொலைக்காட்சிகளையும் விளாசி தள்ளிய ட்ரம்ப் எல்லாம் கட்டுக்குள் தான் உள்ளது என திரும்ப திரும்ப சொல்லி வந்தார். பீட்டர் அலெக்சாண்டர் 200 உயிரிழப்புகள் இருக்கும்போது கேள்வி எழுப்பினார். அவரை திட்டினார் ட்ரம்ப்.
இப்போதோ 20,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்து விட்டனர். இப்போதும் ட்ரம்ப் எல்லாம் கட்டுக்குள் தான் இருக்கிறது, சிறப்பாக வேலை செய்து வருகிறோம் என்றே திரும்ப திரும்ப பேசி வருகிறார். அமெரிக்காவில் கொரோனாவால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வந்த நிலையில்தான் அந்த நாட்டின் மருத்துவ கட்டமைப்பில் இருக்கிற மிகப்பெரிய குறைபாடுகள் எல்லாம் உலகிற்கு தெரிய வர ஆரம்பித்தன. அமெரிக்க மருத்துவமனைகளில் கொரோனா நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப படுக்கை வசதிகள் இல்லை. 1000 பேருக்கு 2.8 என்ற விகிதத்தில்தான் படுக்கைகள் இருந்தன. ஆனால் மற்ற முன்னேறிய நாடுகளான ஜப்பானில் 13.1 விழுக்காடு, ஆஸ்திரியாவில் 7.4 விழுக்காடு, பிரான்சில் 6.1 விழுக்காடு என்ற அளவில் படுக்கைகள் இருந்தன. 5 லட்சம் பேர் பாதிக்கப்பட்ட இடத்தில் 20,000 படுக்கைகள் இருப்பதை பெருமையாகச் சொன்னார் ட்ரம்ப். அந்த கேள்வி எழுப்பிய ஜிம் அகோஸ்டாவிற்கும் அவர் பணிபுரியும் CNN டிவிக்கும் வசை சொற்களை வேறு பரிசளித்தார். அமெரிக்காவில் மருத்துவர்களின் எண்ணிக்கையும் 1000க்கு 2.6 என்ற விகிதத்தில்தான் உள்ளது. இதுவும் மற்ற பல நாடுகளுடன் ஒப்பிடுகையில் மிக குறைவே. அது மட்டுமில்லாமல் போதுமான முகக்கவசங்கள் கூட அமெரிக்காவின் கையிருப்பில் இல்லை. மருத்துவர்களுக்கான கையுறைகள், முகக்கவசங்கள், பாதுகாப்பு அங்கிகள் என அனைத்திலும் அமெரிக்காவில் தட்டுப்பாடு நிலவியது. ஆயுதங்களை எல்லாம் குவித்து வைத்திருந்த அமெரிக்காவில் மருத்துவ உபகரணங்களுக்கு தட்டுப்பாடு நிலவியது. அதற்கும் கூட அமெரிக்கா ஆரம்பித்து வைத்த அமெரிக்க சீன வர்த்தக போரே முக்கிய காரணம் என்றும் தகவல்கள் வந்தன. உலகின் மிக செல்வ செழிப்பான நகரம், உலக வர்த்தகத்தை மொத்தமாக கட்டுப்படுத்தும் நகரம், அமெரிக்க வல்லரசின் மணிமகுடமாக கருதப்படும் நகரம், எல்லாவற்றுக்கும் மேலாக டொனால்ட் ட்ரம்பின் சொந்த ஊராகவும் இருப்பது நியூயார்க். அந்த நியூயார்க்கில்தான் நிலைமை மிக மோசமாக இருந்தது. நியூயார்க் மருத்துவமனை ஒன்றில் கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு போதிய படுக்கைகள் இல்லாமல் புதிதாக வரும் நோயாளிகள் காத்திருக்க வைக்கப்பட்டனர். அவர்களுக்காக காத்திருப்பு அறை கூட ஏற்படுத்தப்பட்டது. கொரோனாவால் உயிரிழந்தோரை எடுத்துச் செல்வதற்காக ட்ரக்குகள் எப்போதும் மருத்துவமனைகளின் வாயிலில் காத்திருந்தன. அந்த அளவிற்கு கொரோனா நியூயார்க்கில் ருத்ரதாண்டவம் ஆடி வருகிறது. மருத்துவமனைக்குள்ளே சிகிச்சையில் இருப்பவர் இறந்தால்தான் வெளியே காத்திருப்பு அறையில் இருந்தவருக்கு அந்த படுக்கை கிடைக்கும். இத்தனைக்கும் மொத்த உள்நாட்டு உற்பத்தி அடிப்படையில் மிகப்பெரிய நாடுகளான Canada, Russia, Mexico, Spain, Saudi Arabia போன்ற நாடுகளை விட மிக பெரும் பொருளாதாரத்தை கொண்டது நியூயார்க். அந்த அளவுக்கு செல்வ செழிப்பான நியூயார்க் நகரின் சுகாதார கட்டமைப்பு மிக மிக மோசமாக இருப்பது உலக நாடுகளுக்கு அதிர்ச்சி தரக்கூடியதாக இருந்தது.
பிரம்மாண்ட கட்டிடங்களும் கண்ணாடி மாளிகைகள் மட்டுமே வளர்ச்சியின் அடையாளங்கள் இல்லை என்பதை உலகிற்கு உணர்த்தியது. அமெரிக்காவில் ஒரு மருத்துவமனையில் பணியாற்றும் செவிலியர் ஒருவர், இங்கிருக்கும் செவிலியர்கள் யாருக்குமே சரியான மாஸ்க் இல்லை, அறுவை சிகிச்சையின் போது அணியும் சாதாரண மாஸ்கிற்கு கூட தட்டுப்பாடாக இருக்கிறது, யாரிடம் கேட்டாலும் மாஸ்க் இல்லை என்கிறார்கள் என்று கண்ணீர் மல்க பேசி வெளியிட்ட வீடியோ நெஞ்சை உலுக்குவதாக இருந்தது. ஆனால் அமெரிக்க அதிபரோ எல்லாம் போதுமான அளவில் இருக்கிறது, ஒரு சிலரின் அவதூறுகளை எல்லாம் நம்பாதீர்கள் என்று பதிலளித்தார். இத்தாலியில் உயிரிழப்புகள் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே வந்தபோது கூட அமெரிக்கா பாடம் கற்றுக்கொள்ளவில்லை. தங்களுக்கு இப்படி ஒரு நிலை வராது என்று அசட்டுத்தனமாக நம்பிக்கொண்டே இருந்தனர். அமெரிக்க நிர்வாகத்திற்கு கொரோனா குறித்து பெரும் அச்சம் ஏற்படவே இல்லை. ட்ரம்பின் எல்லா செய்தியாளர் சந்திப்பின் போதும் நிருபர்கள் கொரோனா குறித்து கேள்வி எழுப்பிய போதும் பொருளாதாரம் சீராக உள்ளது, வலுவாக உள்ளது என்று பொருளாதாரம் குறித்து தனது அக்கறையை தாமாகவே வெளிப்படுத்தி வந்தார் ட்ரம்ப். அமெரிக்க நிர்வாகத்திற்கு அதன் பொருளாதாரத்தை காப்பாற்ற இருக்கும் அக்கறையில் 25% கூட கொரோனாவிடமிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதில் இல்லை. அதை பட்டவர்த்தனமாக அமெரிக்க ஊடகங்கள் வெளிச்சம் போட்டு காட்டியும் ட்ரம்ப் அசரவில்லை. உலகின் பல நாடுகளும் ஊரடங்கு உத்தரவை பிறப்பித்துக் கொண்டு செய்வதறியாது திகைத்து நின்றபோது அது குறித்து எந்த அக்கறையும் கொண்டிருக்கவில்லை அமெரிக்கா. கலிபோர்னியாவைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் டேவின் நூனஸ், அமெரிக்கர்கள் வீட்டை விட்டு வெளியே சென்று உணவகங்களில் சாப்பிடுங்கள், எந்த அச்சமும் இல்லை என்று அறைகூவல் விடுத்தார். குடும்பத்தோடு விடுதிக்கு சென்று சாப்பிட்டுவிட்டு போட்டோவையும் எடுத்து ட்விட்டரில் வெளியிட்டார் ஒக்லஹோமா ஆளுநர் கெவின் ஸ்டிட். பொதுமக்கள் அதிகம் கூடுவதால் கொரோனா தொற்று பரவ வாய்ப்புள்ளது, புளோரிடா கடற்கரையை மூட வேண்டும் என்று எழுந்த கோரிக்கையை புளோரிடா ஆளுநர் டெசாண்டிஸ் கேலி செய்தார். இப்படி பல மாநில ஆளுநர்களும் ட்ரம்பை போலவே இருந்தனர். இதையெல்லாம் பார்த்த பிரேசில் அதிபரும் மக்கள் எல்லோரும் வெளியே செல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொன்னதோடு வெளியே சென்று மக்களுக்கு கை கொடுத்து கட்டி அணைத்து அன்பை பொழிந்தார். ஆனால் அங்கும் நிலைமை கையை மீறி போக இந்தியாவிடம் குளோரோகுயின் மாத்திரை கேட்டு ஹனுமனைப் போல் உதவ வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தொற்று பரவும் அபாயத்தை உணர்ந்து மக்களுக்கு முன்கூட்டியே எச்சரிக்க வேண்டிய பொறுப்புமிக்க பதவிகளில் இருந்தவர்களின் செயல்பாடுகளே இப்படி இருந்தால் அமெரிக்காவில் பொதுமக்களுக்கு கொரோனா குறித்த விழிப்புணர்வு எந்த அளவிற்கு இருந்திருக்கும்? கிளப்களுக்கு செல்வது, பார்ட்டிகளுக்கு செல்வது என்று எதுவுமே மாறவில்லை. இது கொரோனா பரவலை மேலும் தீவிரப்படுத்தியது.
இப்படிப்பட்ட சூழலில் மார்ச் மாத இறுதியில் பத்திரிகையாளர் சந்திப்பில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டார். வெள்ளை மாளிகையில் நடந்த அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், கொரோனா வைரசுக்கு எதிராக மலேரியா சிகிச்சைக்கு பயன்படுத்தும் ஹைட்ரோகுளோரோகுயின் மருந்து பலனளிப்பதாக மிகவும் நம்பிக்கையளிக்கும் வகையில் கூறினார். ஆனால் அதே பத்திரிகையாளர் சந்திப்பில் ட்ரம்ப் பேசிய சில நிமிடங்களுக்கு பிறகு பேசிய அமெரிக்காவின் தேசிய ஒவ்வாமை மற்றும் தொற்றுநோய் நிறுவனத்தின் இயக்குநரான மருத்துவர் ஆண்டனி, கொரோனா சிகிச்சைக்கு குளோரோகுயின் மருந்தை பயன்படுத்துவது குறித்து இதுவரை முறையாக பரிசோதனை செய்யப்படவில்லை என்று தெரிவித்தார். அத்துடன் கொரோனா பாதிப்பை குணப்படுத்த இதுவரை மருந்து கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக கூறினார். தன்னுடைய நிர்வாகத்தில் இருக்கும் மிக முக்கிய தலைமை அறிவியலாளர்களின் ஆலோசனையை கூட சரிவர கேட்காமல் பேசிக் கொண்டிருந்தார் ட்ரம்ப். ட்ரம்பின் பேட்டியை பார்த்து அச்சத்தின் பிடியில் உறைந்திருந்த அமெரிக்க மக்கள் கொரோனாவிலிருந்து தங்களை காத்துக்கொள்ள ஹைட்ரோகுளோரோகுயின் மருந்தை தாங்களாகவே உட்கொள்ள ஆரம்பித்தனர். அதன் விளைவு மோசமாக வெளிப்பட்டது. அரிசோனாவைச் சேர்ந்த வயதான தம்பதியர் குளோரோகுயின் மருந்தை உட்கொண்டுள்ளனர். இதில் கணவர் உயிரிழக்க மனைவி தீவிர சிகிச்சை பிரிவில் உயிருக்கு போராடினார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த அமெரிக்க மருந்து தகவல் மையத்தின் இயக்குனர் மருத்துவர் டேனியல் புரூக்ஸ், உலக சுகாதார நிறுவனம் அல்லது அரசு மருத்துவ நிறுவனங்கள் கூறுவதை மட்டுமே மக்கள் கேட்க வேண்டும், அரசியல்வாதிகளின் பேச்சை கேட்டு ஏமாற வேண்டாம் என்றும் மக்களை கேட்டுக்கொண்டார். ஆனாலும் ட்ரம்ப் தொடர்ந்து அந்த மருந்தைத்தான் சிபாரிசு செய்தார். இது குறித்தும் NBCயின் பீட்டர் அலெக்சாண்டர் கேள்வி எழுப்பினார். அதற்கு அந்த மருந்து வேலை செய்யலாம், வேலை செய்யாமலும் போகலாம், எனக்கு அது குணப்படுத்தும் என்று தோன்றுகிறது, நம்புகிறேன் என்று விஞ்ஞானிகளே அதிர்ந்து போகும் அசாத்தியமான ஒரு பதிலை அளித்தார் ட்ரம்ப். ட்ரம்பை பார்த்து பல உலக நாடுகளும் அந்த மருந்தை சிபாரிசு செய்தன. அந்த மருந்தை அதிகமாக தயாரித்த இந்தியாவிற்கு டிமாண்டும் கூடியது. ட்ரம்ப் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்ய அனுமதிக்க கேட்டார். இந்தியாவும் மனிதாபிமான அடிப்படையில் ஏற்றுமதி செய்ய அனுமதித்தது. பிரேசில் அதிபரும் இந்தியாவிடம் கேட்டிருக்கிறார். அதுதான் மருந்து என்று இப்போது வரை எந்த நுண்ணுயிரியல் விஞ்ஞானியும் சொல்லவில்லை. ஆனாலும் ட்ரம்ப் பேச்சு அமெரிக்காவிற்கு வெளியேயும் நம்ப வைக்கப்பட்டது. முட்டாள்தனத்தின் உச்சமாகவும் சிலரால் விமர்சிக்கப்பட்டது. இதற்கிடையே எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளையும் எடுக்காததால் கொரோனாவின் கொடூர தாக்குதல் தொடர்ந்து அதிகரித்தது. கிட்டத்தட்ட அமெரிக்காவின் எல்லா மாகாணங்களிலும் கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. New York, New Jersey, California, Illinois என்று அமெரிக்காவின் பொருளாதார கேந்திரங்கள் ஒவ்வொன்றும் பெரும் பாதிப்பை சந்தித்திருக்கின்றன.
உலகம் முழுக்க மருத்துவம் பார்த்த மருத்துவர்களுக்குத்தான் கொரோனா தொற்று ஏற்பட்டது. ஆனால் நியூயார்க்கிலோ அந்நகர காவலர்களுக்கும் கொரோனா தொற்று ஏற்பட்டது. கிட்டத்தட்ட 6 பேரில் ஒருவர் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார். அமெரிக்காவில் இப்போது 6 லட்சத்திற்கும் அதிகமானோர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு விட்டனர். கிட்டத்தட்ட 25,000 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். இரண்டாம் உலகப் போரை விட மிக பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று அஞ்சப்படுகிறது. உலகின் மற்ற வளர்ந்த நாடுகளை விட கொரோனாவின் தாக்கம் அமெரிக்காவில் அதிகமாக இருந்ததற்கு மிக முக்கிய காரணம் அமெரிக்காவின் சுகாதார கட்டமைப்பு. அமெரிக்காவின் பொது சுகாதார கட்டமைப்பு மற்ற நாடுகளை விட மோசமாக இருக்கிறது. அமெரிக்க அரசின் கைகளில் அந்நாட்டு மருத்துவத்துறை இல்லை. உண்மையில் அமெரிக்க அரசால் அந்நாட்டு மருத்துவத்துறையை கட்டுப்படுத்தவே முடியாது. மிக பெரும் லாபம் இருக்கும் துறையாக அது முழுமையாக தனியாரிடம் இருக்கிறது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் மிக லாபகரமான தொழில் மருத்துவம். அமெரிக்கர்கள் தங்களை சோதனைக்கு உட்படுத்திக் கொள்ளக்கூட தயாராக இல்லை. காரணம், தனியார் மருத்துவமனைகளின் கட்டண வசூல். மருத்துவமும் அதற்கான இன்சூரன்ஸும் மருந்துகளும் மிகப்பெரிய வியாபாரம் அந்நாட்டில். அதை எதிர்த்துத்தான் தொடர்ந்து போராடி வந்தார் பெர்னி சாண்டர்ஸ். உலகின் மற்ற நாடுகளை விட மருத்துவத்திற்காக தனது சொந்த பாக்கெட்டிலிருந்து அதிக பணத்தை செலவிடுவது அமெரிக்கர்கள்தான். சராசரியாக 33% வருமானத்தை மருத்துவத்திற்காக அமெரிக்கர்கள் செலவிடுகின்றனர். ஜெர்மனியில் அது 7% மட்டும்தான் உள்ளது. மற்ற முதலாளித்துவ நாடுகளே கவலை கொள்ளும் அளவிற்கு அமெரிக்காவில் மோசமான வியாபாரமாக உள்ளது மருத்துவத்துறை. உலகமே பேரிடரை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் முன்னேறிய நாடுகள் மட்டுமல்ல, ஏழை நாடுகளில் கூட கொரோனா சிகிச்சைக்கு கட்டணம் வசூலிக்கப்படவில்லை. ஆனால் உலக வல்லரசான அமெரிக்காவில் கொரோனா சிகிச்சைக்கு சொத்தையை எழுதித்தர வேண்டியதுதான். அரசால் கட்டாய தனிமைப்படுத்தலில் வைக்கப்பட்டவர்களுக்கு கூட $4,000 பில்லை கொடுத்திருக்கின்றனர். சரி, தனியார் மருத்துவமனைகளாக இருந்தாலும் பரவாயில்லை என்றால் போதுமான அளவிற்கு அவை இல்லை என்பது இன்னொரு அதிர்ச்சி. மருத்துவமனைகளின் எண்ணிக்கையும் மருத்துவர்களின் எண்ணிக்கையும் அமெரிக்காவில் குறைவாக இருந்ததும் இப்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இப்படி எதுவுமே இல்லாத ஒரு பளபளப்பான கண்ணாடி குடுவையாக இருந்திருக்கிறது அமெரிக்கா. இந்தியாவிற்கு வரவேண்டிய, ஜெர்மனிக்கு செல்ல வேண்டிய, கனடாவிற்கு போக வேண்டிய மருத்துவ உபகரணங்களை எல்லாம் தட்டி பறித்துச் செல்கிறது அமெரிக்கா. ஆனால் அப்படி எடுத்துச் சென்ற மருத்துவ பொருட்களால் அமெரிக்கர்களாவது பலனடைந்தார்களா என்றால் இல்லை.
சொந்த மக்களிடமே அவை விற்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. உலக சுகாதார நிறுவனமே கண்டிக்கும் அளவிற்கு அமெரிக்காவை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் ட்ரம்ப். கொரோனாவால் அமெரிக்காவில் 2 லட்சம் பேர் வரை உயிரிழக்கக்கூடும் என்று ஆய்வுகள் சொல்கின்றன. அமெரிக்க வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பேரழிவை கொரோனா ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனாலும் முழு ஊரடங்கை இப்போது வரை ட்ரம்ப் பிறப்பிக்கவில்லை. காரணம், பொருளாதாரம் முடங்கிவிடக்கூடாது. ஆயுத வளர்ச்சியும் பெருநிறுவனங்களின் பொருளாதார வளர்ச்சியும் மட்டுமே ஒரு நாட்டிற்கு போதாது. மக்கள் நல்வாழ்வு அதனையும் விட முக்கியமானது. அமெரிக்கா இப்போதாவது அதை புரிந்து கொள்ளட்டும்.